நான் முதல்ல ஒரு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். தமிழால் ஆள்வோம், தமிழராய் வாழ்வோம். தமிழராய் வாழணும்னா தமிழர் தேசம் கட்சியில இணைவோம். இணைஞ்சா மட்டும்தான் நம்ம தமிழரா வாழ முடியும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் கடந்த 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் தான் மாநில மகளிர் அணி மேற்கு மண்டல பொறுப்பாளராக வந்து பொறுப்பேற்றுக்கிட்டேன். இதோட ஃபர்ஸ்ட் கூட்டமே வந்து முதலாவது செயற்குழு கூட்டம். இது வந்து என்னோட கடந்த பாதைகளை திரும்பி பார்க்க சொல்லுது. நான் முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்துல ஒரு உறுப்பினரா சேர்ந்தேன். அந்த உறுப்பினரா சேர்ந்ததுக்கு அப்புறமா நான் வந்து இங்க எங்க ஏரியாவில வந்து பேரரசர் பொதுக்கூட்டம் வந்து ஒண்ணு நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல எங்களுடைய மக்களோட கூட்டத்துக்காக சிறுமுகையில வந்து நடந்துச்சு. அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 5000 மக்களுக்கு மேற்பட்ட மக்கள் பெருந்திரளான கூட்டம். நம்மளுடைய வாழும் பேரரசர் வந்து அன்னைக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல